ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 9th standard old book 2005 edition வந்து பார்ட் 2 பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல இருக்கு, பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் வந்து ஒருமை பன்மை பிழை திருத்தம் பார்க்க போறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்டா உள்ளதுதான் வந்து இதுல பார்க்க போறோம். அதனால வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எழுவாய் வந்து கேள்வியை நல்லா கவனிங்க. எழுவாய் வந்து 4 எழுவாய்கள் உள்ளது. ஒன்று வந்து உயர்திணையிலும் 3 எழுவாய்கள் வந்து அக்ரிணையிலும் உள்ளது. அப்படி இருக்கும்போது அதனுடைய வினைமுற்று வந்து உயர்திணையில முடியுமா இல்ல அக்ரிணையில முடியுமா? இதான் வந்து கேள்வி. இதுக்கு எத்தனை பேர் வந்து விடையை வந்து சரியா விடையளிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, வாங்க வந்து பார்க்கலாம். எடுத்துக்காட்டுகள். தங்கை வருகிறது, இது வந்து பிழையான தொடர். தங்கைங்கிறது என்ன? உயர்திணை. அப்போ உங்களுக்கு முடியும் போது உயர்திணையில தான் முடியணும். தங்கை வருகிறாள். அடுத்து பாருங்க, தம்பி வந்தார். இப்போ இந்த இடத்துல வந்து அவர்னு வருது. நமக்கு வந்து தம்பி தானே அவன். அப்போ அதுல என்னால நம்ம அவனே முடிக்கலாம், தம்பி வந்தான். அடுத்தது மாணவர்கள் எழுதினர். இப்ப மாணவர்கள்ங்கிறது பன்மை, மாணவர்கள் எழுதினார்கள் அப்படிங்கிறதான் முடியணும். அடுத்தது பாருங்க, ஆசிரியர் பலர் வந்தார்கள். இப்ப பாருங்க, பலர் என்னும் சொல் வரும்போது நம்ம கவனிக்க வேண்டியது இரண்டு. என்ன அப்படின்னா, எழுவாய் வந்து பலர்னு சொல் வரும்போது எழுவாய் வந்து ஒருமையில் வரும், அதை நல்லா கவனிக்கணும். அப்ப ஆசிரியர் பலர், அப்ப ஆசிரியர்கள் பலர்னு வராது, அதை நல்லா கவனிக்கணும். ஆசிரியர் பலர் வந்தனர் அப்படின்னு தான் வரணும், வந்தார்கள்னு வரக்கூடாது, வந்தனர். இது பலருங்கிற சொல் வரும்போது நம்ம எழுவாய் கவனிக்கணும், ஒருமையில் வரும். இங்க வந்து வந்தனர்னு வரும். அடுத்தது பாருங்க, மங்கையர்க்கரசியார் பேசினாள். இப்ப இங்க எப்படி இருக்கு? மங்கையர்க்கரசியார் அப்படின்னு இருக்கு. அப்போ நமக்கு எப்படிதான் முடியணும்? பேசினார், மங்கையர்க்கரசியார் பேசினார் தான் முடியணும். இங்க அரு விகுதி வந்துச்சுன்னா இங்கேயும் அருதான் வந்து முடியும். என் எழுதுகோள் இதுவல்ல. இப்ப எழுதுகோள்ங்கிறது என்ன? அக்ரிணை. அப்ப வந்து அக்ரிணையில உள்ளது முடியும் போது எப்படி முடியணும்னா அன்றுன்று ஒருமையில முடியணும். அப்ப அல்லங்கிறது பன்மையில வரும், அன்றுங்கிறது ஒருமையில. என் எழுதுகோள் இதுவன்று. அடுத்து பாருங்க, அவன் மாணவன் அல்ல. இப்ப பாருங்க, இது வந்து அவன்கிறது என்ன பெயர்? படர்க்கை ஒருமை. அப்ப படர்க்கை ஒருமையில என்னன்னு தான் வரும் அப்படின்னா அல்லன் அப்படின்னு தான் வரும். அப்ப அவன் மாணவன் அல்லன். அடுத்து பாருங்க, உடைகள் கிழிந்து விட்டது. அப்ப உடைகள்ங்கிறது எதுல இருக்கு? பன்மையில இருக்கு எழுவாய். அப்ப உடைகள் கிழிந்து விட்டன அப்படின்னா வரும். அடுத்து பாருங்க, செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான். இதுக்கு எப்படி வரும்? ஒருங்கிறது எத்தனை இடத்துல வந்திருக்கு? ரெண்டு இடத்துல வந்திருக்கு. நமக்கு ரெண்டு இடத்துல தேவையில்லை. அப்ப சரியான வரி வந்து செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான் அப்படின்னு தான் வரும். அடுத்தது பாருங்க, ஆமைகள் வேகமாக ஓடாது. ஆமைகள்ங்கிறது என்ன? பன்மை. அப்ப பன்மையில வந்து ஓடாது, ஓடாதுங்கிறது ஒருமைக்கு தான் வரும். பன்மையில வந்து ஓடா, ஆமைகள் வேகமாக ஓடா. அடுத்து பாருங்க, நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியதாய் இருக்கும். நதிகள் தோன்றும் இடத்தில், நதிகள்ங்கிறது எதுல இருக்கு? பன்மையில இருக்கு. அப்போ வந்து சிறியனவாய் இருக்கும் அப்படிங்கிறது சரியான வார்த்தை. அடுத்து பாருங்க, தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். இந்த மாதிரி இது வந்து தலைவர்ங்கிற ஒருமையாக இருந்தாலும் அது மரியாதை நிமித்தமாக நம்ம வந்து தலைவர் தம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார் அப்படின்னு தான் வரும். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. ஒவ்வொருங்கிறது நமக்கு ஒருமை, அப்போ ஊர்களிலும்னு வராது. ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளதுன்னு வரும். அடுத்தது தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது. தொல்காப்பியங்கிறது என்ன? பெயர்ச்சொல். அந்த மாதிரி பெயர்ச்சொல் வரும்போது அடுத்து வந்து என்றங்கிற சொல் வராது, எனும் அப்படிங்கிற சொல் தான் வரும். அப்ப தொல்காப்பியம் எனும் இலக்கண நூல் தொன்மையானது. அடுத்தது பாருங்க, இது நல்லா கவனிங்க. மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். அது தவறு. மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன. அப்ப மூடன்கிறது என்ன? உயர்திணை. மாடுங்கிறது அக்ரிணை. அப்ப ரெண்டு இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து எப்படி வந்து முடிவெடுக்கிறது, வினைமுற்று வந்து எப்படி முடிவெடுக்கிறது அப்படின்னா, இப்ப நீங்க மூடன்கையில குளித்தனர் தானே வரும் அப்படின்னு கேட்கலாம். இதுல வந்து இந்த ஒரு உயர்திணை ஒரு அக்ரிணை வரும்போது என்ன ரூல்ஸ் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து உயர்வான பேரா இல்ல கொஞ்சம் இழிவான பேரா அப்படிங்கிறத கவனிக்கணும். உயர்வான பேரா இருந்துச்சு அப்படின்னா இங்க வந்து உயர்திணையில முடிக்கணும், இல்ல அப்படின்னா அக்ரிணையில முடிக்கணும். அப்போ மூடனும் அப்படிங்கையிலே அது ஒரு இழிவான பேர் மாதிரி தெரியுது. அப்போ வந்து அக்ரிணையில முடிச்சிருக்கும். இன்கேஸ் தலைவனும் குதிரையும் வந்தது, அப்படி வந்தனர். இப்ப தலைவனும் குதிரையும் வந்தனர் அப்படின்னு முடிக்கலாம். ஏன் வந்து வந்தனர், இங்க மட்டும் குளித்தன, அங்க மட்டும் ஏன் வந்தனர் அப்படின்னா தலைவர்ங்கிறது உயர்வா வந்து குறிப்பிடப்படுது, அப்ப வந்தனர்னு பயன்படுத்தணும். இந்த மூடனுங்கிறது இழிவா பயன்படுத்தப்படுது, அப்ப அக்ரிணையில முடிக்கணும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஆற்று வெள்ளத்தில் மக்களும் மரங்களும் குடிசைகளும் ஆடு மாடுகளும் மிதந்து சென்றனர்.
இப்ப பாருங்க, இதுல எத்தனை எழுவாய்கள் இருக்கு? மக்களும் மரங்களும் 2, குடிசைகளும் 3, ஆடு மாடுகளும் 4 இருக்கு. அதுல வந்து 1 வந்து மக்களுங்கிறது உயர்திணை, மத்ததெல்லாம் அஃறிணை. அப்போ ஒரு எழுவாய் உயர்திணையாகவும் 3 எழுவாய் அஃறிணையிலும் முடியும் போது எது மெஜாரிட்டி அதிகமா இருக்கோ அந்த திணையில முடிக்கணும். இப்ப அதிகமா இருக்கிறது என்ன? அஃறிணை. அப்ப முடிக்கும் போது என்னன்னு முடிக்கணும்? அஃறிணையிலே முடிக்கணும். இன்கேஸ் இந்த 4ல 3 உயர்திணையா வந்து 1 அஃறிணையில வருது அப்படின்னா முடிக்கும் போது உயர்திணையில முடிக்கணும். அப்ப இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரியுதா? இது வந்து ஒரே ஒரு எழுவாய் உயர்திணையாகவும் ஒரு எழுவாய் அஃறிணையாகவும் வரும்போது அது உயர்திணை வந்து உயர்வாக பேசப்படுது அப்படின்னா முடிக்கும் போது நீங்க வந்து எப்படி முடிக்கணும் அப்படின்னா உயர்திணையிலே முடிக்கணும். உயர்திணை வந்து இழிவாக பேசப்படுதுன்னா முடிக்கும் போது அஃறிணையில முடிக்கணும். இந்த கான்செப்ட். இதுல வந்து மோர் தென் ஒன் எழுவாய் இருக்கும்போது அதுல மெஜாரிட்டி எது அதிகமா இருக்கோ அந்த திணையில தான் நீங்க முடிக்கணும். ஓகேவா? அப்ப சென்றனன் முடியும். அடுத்து பாருங்க, 6 காலிழந்த ஆண்களும் 4 கையிழந்த பெண்களும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். காலிழந்த ஆண்கள் அறுவரும் கையிழந்த பெண்கள் நால்வரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஏன்னா இதுதான் சரி. ஏன் சரி? 6ங்கிறதும் 4ங்கிறதும் ஒரு அஃறிணையை குறிப்பிடுவது போல் தோணுது. அப்ப வந்து நீங்க அந்த இடத்துல மரியாதை நிமித்தமாக சொல்லும் போது உயர்திணையை குறிப்பிடுறேன்னு சொல்லும் போது அறுவரும் அப்படிங்கும் போது உயர்திணை, நால்வரும் அப்படிங்கிற போது அது உயர்திணையா நமக்கு புரியும். அதனாலதான் இப்படி பயன்படுத்துறோம். ஓகேவா? இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.